السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي الكريم، أما بعد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் அந்த அல்லாஹு ஜல்லவஅலா நம்மை எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, நாமெல்லாம் தொடர்ச்சியாக சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய 100 காரியங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இதற்கு முன்னால் இரண்டு விடயங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு ஹதீஸிலேயே நான்கு விடயங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த நான்கு விடயங்களும் சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய கட்டாயமான காரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ரெண்டு பார்த்தோம். இப்பொழுது இந்த ஒரு ஹதீஸிலேயே நான்கு விடயங்களை சொல்லித் தருகிறார்கள். இது எந்த ஹதீஸில் வருது அப்படின்னு சொன்னால், புகாரிலே பதிவு செய்திருக்கக்கூடிய ஹதீஸு. அனஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அப்துல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குழுவினர் என்ன பண்ணுறாங்க, வராங்க. அவங்க வரக்கூடிய அந்த பாதையில் வந்து ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள வந்து விட மாட்டாங்க. அவங்கள வந்து அல்லாஹ்வினுடைய தூதரை பார்ப்பதற்கு விட மாட்டாங்க. போர் செய்வதற்கு ரெடியாகவே இருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அப்துல் கைஸ் என்கின்ற கூட்டத்தினர் போர் தடை செய்யப்பட்ட மாதத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வினுடைய தூதரை பார்க்க வருவாங்க. அப்படி பார்க்க வரும் பொழுது அல்லாஹ்வின் தூதரிடத்துல சொல்லுவாங்க, அல்லாஹ்வினுடைய தூதரே, இது மாதிரி இப்போ வழியில் ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கல்வி கற்றுக்கிறத, உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கேட்குறத விட மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் போர் தடை செய்யப்பட்ட மாதத்தில் தான் வர வேண்டியதாக இருக்குது. எங்களோடு இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஊரில் இருக்கிறாங்க, அவங்க இன்னும் வர முடியலை. அதனால நீங்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தாங்க. அது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னால், சொர்க்கத்திற்கு எங்களை கொண்டு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கணும். அதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் சொர்க்கத்திலே நுழையணும். அப்படிப்பட்ட ஒரு செய்தி எங்களுக்கு சொல்லித்தாங்க. எங்களிடத்திலிருந்து வராதவர்களுக்கு நாங்கள் அந்த செய்தியை எப்படி சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கூட்டத்தினர் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சொல்லுவார்கள். உடனே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் உங்களுக்கு நான்கு விடயங்களை கற்றுத்தருகிறேன். நான் உங்களுக்கு நான்கு விடயங்களை கற்றுத்தருகிறேன். அதை நாளை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால், அந்த நாளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம், உங்களுக்கு சொர்க்கம் கட்டாயம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். முதலாவதாக நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும்.
அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்பதாக கேட்டவுடன் அந்த சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹும் ரசூலும் அவங்க மட்டும்தான் அறிந்தவர்கள், எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்வது என்று சொன்னால் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அதாவது அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு தகுதியானவனாக, அவனுக்கு வேறு எந்த ஒரு இணை துணைகளும் கிடையாது, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதரும் ஆவார் என்கின்ற விஷயத்தை, முதல் விஷயத்தை கற்றுத்தருகிறார்கள். இதிலே நாம் முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், இதை முழுமையான நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும் என்பதாக முதல் காரியத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அடுத்த விடயத்தை சொல்லுகிறார்கள், வ இகாமுஸ் ஸலாத், அடுத்ததாக தொழுகையை நிலைநிறுத்துவது. எந்த நேரமானாலும் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, தொழுகையை சரியான நேரத்தில் நிலைநிறுத்துவது என்பதாக இரண்டாவது விடயத்தை சொல்லுகிறார்கள். மூன்றாவது விடயத்தை சொல்லும் பொழுது வ ஈதா உஸ் ஜகாத், ஜக்காத்தை கொடுப்பது, ஜக்காத்தை வாரி வழங்குவது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது விஷயத்தை சொல்லுகிறார்கள். நான்காவது விஷயத்தை சொல்லும் பொழுது வசியாம் ரமலான், ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பை நோற்பது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இதில் ஒரு அருமையான ஒரு செய்தி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் மூன்று விடயங்களை சொல்றான், மூன்று விஷயங்களை சொல்றான். அந்த மூன்று விஷயங்களை இன்னொன்றோடு சேர்த்து சொல்லுகிறான். அந்த இன்னொன்றோடு சேர்த்து சொல்வதன் காரணத்தினால் அதிலே ஒன்றை பின்பற்றுவதன் மூலமாக ஒன்றை மட்டும் பின்பற்றிவிட்டு இன்னொன்றை விட்டோம் என்று சொன்னால் இன்னொன்றையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அதில் இன்னொன்றையும் சேர்த்து சொல்லுகிறான். இரண்டு ரெண்டு விஷயங்களா சொல்றான். அதுல ஒன்றை மட்டும் பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா இன்னொரு விஷயத்தை என்ன பண்ண மாட்டான், அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். அதுல இரண்டாவது விடயமாக சொல்லும் பொழுது இகாமு ஸலாத் வ ஆத்து வ ஈதாஇ ஸகாத், அதாவது தொழுகையை நிலைநிறுத்துவது, ஜக்காத்தை கொடுப்பது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது எப்படி சொல்லுவான், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள், மேலும் ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக என்ன பண்ணுவான், இரண்டு விஷயங்களையும் சேர்த்து சொல்லுவான். அதனால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் தொழுகையை மட்டும் நிலைநிறுத்தி ஜக்காத்தை கொடுக்காமல் இருக்கிறாரோ அவரிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது மட்டும் இல்லாமல் யார் தொழுகையை நிறைவேற்றாமல் ஜக்காத்தை மட்டும் கொடுக்கிறாரோ அந்த ஜக்காத்தை என்ன பண்ண மாட்டான், அல்லாஹ் தஆலா அவரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக என்ன பண்றார் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஆக நாம் செய்யக்கூடிய விடயம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி சொன்னார்களோ அப்படி நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்த்த நான்கு விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய கட்டாயமான காரியங்களிலே இந்த நான்கு விடயங்களும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அடிப்படையிலிருந்து ஒரு முஃமின் செய்யக்கூடிய விஷயம் கலிமத்து வாய், கலிமத்து ஷஹாதத், இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அடிப்படையிலே நாமெல்லாம் சொல்லக்கூடியவர்கள், மொழிந்தவர்கள் தான். அதனால தான் நாமெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். அதே அல்லாஹ் அதே அல்லாஹ்வினுடைய தூதர் இடத்துல குறிக்கவில்லை. மாறாக எதை சொல்றாங்க, அதை சொல்வதன் மூலியமாக அதில் உறுதியாக இருக்கணும், அதை கடைபிடித்தவர்களாக இருக்கணும். அதை கடைபிடிப்பதன் மூலியமாக தொழுகையை நிலைநிறுத்தணும், ஜக்காத்தை கொடுக்கணும். ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நோன்பு நோக்க வேண்டும். இந்த நான்கு விடயங்களும் உங்களை சொர்க்கம் செல்வதற்கு கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களாக இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இதோடு நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய காரியங்களிலே ஆறு விடயங்களை பார்த்திருக்கிறோம். இந்த ஆறு விடயங்களை பின்பற்றுவது மூலமாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக நான் இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.